sivappu thandu keerai muttai poriyal பண்ணலாம். வாங்க கீரை எடுத்துக்கலாம். இதே sivappu thandu keerai பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். மூணு வரமிளகாய் பொடி பண்ணிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்க, பெருஞ்சீரகம் அது போதுமானது. கொஞ்சம் மிளகு அரை ஸ்பூனு. சட்டி அடுப்பாக வைக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். நான் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அரை கப்பு சின்ன வெங்காயம், கருப்பெல்லாம் நாலு நாலு கொத்து, ஆ அரை ஸ்பூனு சீரகம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள், வரமிளகாய் ஒன்று, அரைச்சி வச்ச மசாலா பொடி, அரிஞ்சு வச்ச கீரை. அடுப்பை கம்மியாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அரைக்கலாம். போதுமான உப்பு. முட்டை அரைச்சி ஊற்றிக்கலாம். நாலு முட்டை, கொஞ்சமாக மஞ்சள், நல்லா கலந்து விட்டுக்கணும். கீரை நல்லா வணங்கிடுச்சு. மேலே முட்டை ஊற்றிக்கலாம். தேங்காய் பூ வீட்டுல போடக்கூடாது, கணக்காக போடுறேன். ஆ ம் மேலே இறக்கலாம்.
sivappu thandu keerai muttai poriyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைகளுக்கு நல்ல சத்து, நல்ல ஊக்கமாக இருப்பாங்க. இப்படி நீங்களும் செஞ்சு கொடுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இதை நான் சாப்பிட்றேன். நல்லா ருசியாக இருக்குது. முட்டை சாப்பிடாத இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது.